இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சபாநாயகர் மீது சுயேட்சை எம்எல்ஏக்கள் கொண்டு வரும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை திமுக ஆதரிக்காது, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேட்டி. உயர்த்தப்பட்ட பஸ் கட்டணம் அமலுக்கு வந்தது. 3 ரூபாய் முதல் 10 ரூபாய் வரை கட்டணம் உயர்வு. பெரியார் எம்ஜிஆர் நினைவு தினம். சிலைகளுக்கு முதல்வர், அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியில் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர சுயேட்சை எம்எல்ஏக்கள் கடிதம் அளித்துள்ள நிலையில் அவர்களின் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு திமுக ஆதரவு தெரிவிக்காது என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் விதிகளையும் மரபுகளையும் மீறி செயல்படுவதாக கூறி அவர் மீது சுயேட்சை எம்எல்ஏக்கள் நேரு, அங்காளன் ஆகியோர் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கோரி சட்டசபை செயலரிடம் மனு அளித்துள்ளனர். மேலும் சுயேட்சை எம்எல்ஏக்களின் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது சட்டமன்றத்தில் விவாதம் நடைபெறும் என சபாநாயகர் செல்வம் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வந்தால் அதனை காங்கிரஸ் ஆதரிக்கும் என காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சட்டமன்றத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சி தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான சிவா, 2 சுயேட்சை எம்எல்ஏக்கள் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துள்ளனர். இவர்கள் இருவருமே அரசிற்கு ஆதரவு அளிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள். மேலும் அதில் ஒருவர் பாஜகவின் பி டீமாக செயல்படும் சுயேட்சை எம்எல்ஏ. தற்போது சுயேட்சை எம்எல்ஏக்கள் கொண்டு வந்துள்ள தீர்மானத்தில் உள்நோக்கம் இருப்பதாக தெரிகிறது. ஒருவேளை அவர்களின் உள்நோக்கம் நிறைவேறினால் தீர்மானத்தை வாபஸ் பெற வாய்ப்புள்ளது. இதனால் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு திமுகவின் ஆதரவு இல்லை. அந்த நேரத்தில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் அதை திமுக ஆதரிக்கும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கனவே புதுச்சேரி அரசு ஏற்றுக்கொண்டு விட்டது. புதுச்சேரி கல்வித்துறையில் ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளிட்ட பல்வேறு குறைபாடுகள் உள்ள நிலையில் தேசிய கல்விக் கொள்கையை அரசு ஏற்றுக்கொண்டது சரியானதல்ல எனவும் அவர் தெரிவித்தார்.
நான் இப்போ வந்து சபை எதுவும் நடக்கலை. அது அவங்க எல்லாரும் ஆளுங்கட்சியாகவே இருக்கிறாங்க. இந்த புகார் கொடுத்துருக்கிறவங்க சபாநாயகரை பற்றி தான் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கிறாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து இன்றைக்கி இல்லை, இப்போ 4 வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் தொடர்ந்து நாங்கள் சட்டமன்றத்தில் பல முறை நம்ம குரல் கொடுத்துருக்கோம், அவரை நேரடியாக கண்டிச்சிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். ஆனால் அப்போல்லாம் அவங்க உடன் இருந்தவங்க இன்றைக்கி ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய சொந்த அரசியல், பிஜேபியுடைய ஏ டீமும் பி டீமுக்கும் உள்ள பிரச்சனை.
பதவி பெறுவதிலையும் ஆட்சி அதிகாரத்தில் வருவதற்கும் உள்ள பிரச்சனையில் அவங்க கொண்டு போகிறாங்க. இதை வந்து பிஜேபி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரமோ ஜாயன்குமாரோ ரிச்சர்டோ கொடுத்துருந்தாங்கன்னா அரசியல் சுயேட்சையை விட்டு கொடுக்க வைக்கிறாங்க. அதனால் வந்து இதுக்கு இது இவங்களை நம்பிலாம் நம்ம போயிட்டு நம்மளுடைய தலைமையிட்ட நம்ம கேட்டுன்னு வந்து ஒரு முடிவு எடுத்து பண்ணுற அளவுக்கு இல்லை. ஏன்னு கேட்டால் இவங்க எப்போ நாளைக்கு இந்த கட்சியில் இருக்காங்க, நாளைக்கு எந்த கட்சிக்கு போவாங்க, நாளைக்கு என்ன முடிவு எடுப்பாங்க யாருக்கும் தெரியாது. அதனால் வந்து அவங்கள நான் குறைச்சி பேச விரும்பலை. ஆனாலும் வந்து இது வந்து ஒரு அரசியல் கட்சி, ஒரு சுயேட்சையை நம்பி இருக்கக்கூடிய ரெண்டு சுயேட்சை கொடுத்துக்கிறத நம்பி நம்ம போக முடியாது. இன்றைக்கி தேசிய அளவில் இருக்கக்கூடிய பெரிய கட்சி பிஜேபின்னா, அடுத்து காங்கிரஸ் இருக்குதுன்னா, அடுத்து திமுகன்ற நிலையில் நாங்கள் இருக்கிற ஒரு பெரிய கட்சி. நாங்கள் வந்து இது போல் ஒரு முடிவு எடுக்க முடியாது. அப்படி எடுத்தாலும் எங்கள் தலைமை கலந்து தலைமை சொன்னால் தான் செய்வோம். அதனால் இது வரைக்கும் எங்கள் தலைமையிட்ட நாங்கள் சொல்லிட்டோம். இதில் வந்து அவங்க முழுக்க ஆய்வு செஞ்சுட்டு இது நம்மளுக்கு வேலை இல்லை, நம்ம வேடிக்கை பார்க்குற இடத்துல இருக்கோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் எங்களுக்கு அதில் வேலை இல்லை.
புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட அரசு பேருந்து கட்டணம் இன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி உள்ளூர் பேருந்து கட்டணம் ரூபாய் 3ம் தொலைதூர பஸ்களுக்கான கட்டணம் ரூபாய் 10 வரையும் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த 2018 பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதன் பிறகு கட்டணம் உயர்த்தப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த வாரம் பேருந்து கட்டணத்தை உயர்த்தி போக்குவரத்து துறை கூடுதல் செயலர் சிவகுமார் அறிவிப்பு வெளியிட்டார். அதன்படி உள்ளூர் அரசு பேருந்துகளுக்கான கட்டணத்தை ரூபாய் 3 உயர்த்தியும் தொலைதூர பேருந்து கட்டணத்தை ரூபாய் 5 முதல் 10 வரை உயர்த்தியும் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த கட்டண உயர்வு இன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள உள்ளூர் அரசு பேருந்து கட்டணம் ரூபாய் 8 இருந்து 12 ரூபாயும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் புதுச்சேரி காரைக்கால் கட்டணம் ரூபாய் 125 ரூபாய் 135, புதுச்சேரி சென்னை கட்டணம் 150 160 உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு இன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. தந்தை பெரியார் நினைவு நாளையொட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தந்தை பெரியார் நினைவு தினம் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையடுத்து திருவள்ளுவர் சாலை காமராஜர் சாலை சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் திமுக, அதிமுக, விசிக, தவெக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நினைவு நாளையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் நினைவு தினம் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையடுத்து புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் 50க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்து அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மண்ணாடிப்பட்டில் BSNL நிறுவனம் சார்பில் செல்போன் வாடிக்கையாளர்கள் மற்றும் பயனாளிகள் பயனடையும் வகையில் பல்வேறு சேவைகள் தொடங்கி வைக்கப்பட்டு தொடக்க நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. புதுச்சேரி BSNL புதிய சேவைகள் மூலம் 400க்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி சேனல்களை இலவசமாக பார்க்கலாம் என்று அதன் நிர்வாக இயக்குநர் ராபர்ட் ரவி ஜெரார்ட் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டில் BSNL நிறுவனம் சார்பில் செல்போன் வாடிக்கையாளர்கள் மற்றும் பயனாளிகள் பயனடையும் வகையில் பல்வேறு சேவைகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா நேற்று மதியம் நடந்தது. விழாவில் BSNL தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் ராபர்ட் ரவி ஜெரார்ட் கலந்து கொண்டு இன்டர்நெட் இலவச தொலைக்காட்சி, தேசிய வைஃபை ரோமிங் மற்றும் ஃபைபர் இன்டர்நெட் தொலைக்காட்சி சேவைகளை அறிமுகம் செய்து வைத்தார். விழாவில் தமிழ்நாடு மாவட்ட தலைமை பொது மேலாளர் பார்த்திபன், புதுச்சேரி முதன்மை பொது மேலாளர் திலகவதி மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தமிழக முன்னாள் முதல்வர் MGRஇன் 37ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனரும் முன்னாள் முதலமைச்சருமான MG Ramachandran அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக சார்பில் மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் RK நகர், இந்திரா நகர், சுப்பையா நகர், கோட்டைபேடு, தேங்காய் திட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், மாநில அண்ணா தொழிற்சங்க தலைவர் பரசுராமன், பொதுக்குழு உறுப்பினர் பாலன், அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, மாநில நிர்வாகிகள் மீனவரணி இணை செயலாளர் ராஜவேலு, தொகுதி துணை செயலாளர் சிவா, மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் தட்சிணாமூர்த்தி, வார்டு கழக செயலாளர் பன்னீர்செல்வம், ரங்கநாதன், பாலு, சிவரவி, ஜெயக்குமார் மற்றும் மாவட்ட பிரதிநிதி குமரன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு MGRஇன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். நேரு வீதி சிவவிலாஸ் ஜுவல்லரியின் சார்பில் நடைபெற்ற கோலப் போட்டியில் ஏராளமான பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். மார்கழி மாதத்தை முன்னிட்டு புதுச்சேரி நேரு வீதியில் அமைந்துள்ள சிவவல்லி விலாஸ் ஜுவல்லரி சார்பில் மாபெரும் கோலப்பேட்டை முதலியார்பேட்டை விடுதலை நகரில் நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டியில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பல வகையான கோலமிட்டு அதற்கு வண்ணங்கள் கொடுத்து அசத்தினர்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து சிவவழி ஜுவல்லரிக்கு வந்திருந்தோம். இங்க வந்து பாரதி ஸ்ட்ரீட்ல இருந்து நேரு ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கு. நாங்க ரொம்ப காலமா வந்து இங்க நகை எடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு அதிர்ஷ்டமாவும் இருக்குது. ஏன்னா இங்க வந்து நகை எடுத்தா வந்து நல்லா சேருது. இப்ப வந்து அந்த கடையை வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும், நகை எடுக்கணுன்றதுனால இப்ப நாங்க வந்து முதலியார்பேட்டை விருதுநகர் ஹவுசிங் போர்டில் இருக்கோம். அங்க வந்து எங்க மக்களுக்கு வந்து கோலப்போட்டின்ற முறையில ஒண்ணு வச்சாங்க. அது வந்து எல்லாரும் ஒரு ஆர்வமா கலந்துக்கணும். இது வந்துட்டு இந்த கடையில வந்து எல்லாரும் வந்து பார்க்கணுன்றதுக்கோசமே வச்சிருக்காங்க. அதனால வந்து எல்லாரும் கலந்துக்கின்னு எல்லா மக்களும் மகளிர் எல்லாருமே இதுல இணைஞ்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. நாங்க வந்து அடிக்கடி கடைக்கு வருவோம், நிறைய நகை எடுப்போம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கடைக்கு வந்து எடுத்திருக்காங்க. நல்லா ராசியான கடையா இருக்கு. ரொம்ப நன்றி.
வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் ஐயப்ப சேவா கேந்திரா மூலம் 16ஆம் நாள் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் ஐயப்ப சேவா கேந்திரா மூலம் அன்னப்பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி தொடர்ந்து 16ஆம் நாள் நேற்று முன்தினம் மதியம் 12:30 மணி அளவில் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் ஐயப்ப பூஜையுடன் அன்னப்பிரசாதம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து மாநில அன்னதான கமிட்டி, மாவட்ட நிர்வாகிகள், ஐயப்ப யோகத்தினர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஐயனின் அருள் பெற்றனர். நேற்று முன்தினம் அன்னப்பிரசாதம் வழங்கிய உபயதாரர் புதுச்சேரி ரொட்டேரியன் சிவராமச்சந்திரன் மற்றும் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 37வது நினைவு தினத்தை முன்னிட்டு மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு அமமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் 37வது நினைவு தினத்தை முன்னிட்டு உழவர்கரை தொகுதியின் சார்பில் மூலக்குளத்தில் உள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு மாநில செயலாளர் முருகன், லூர்து, சண்முகம், ஹரி, சிவா, பிரபு, சரளா, அமலா, சந்திரா, உமா, கிருபா, பிரபாகரன் ஆகியோர்களும் கிழக்கு மாநில அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், மேற்கு மாநில கழக வர்த்தக அணி செயலாளர் தனவேல், கதிர்காம தொகுதி செயலாளர் ராமச்சந்திரன், உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் பிரதீப் குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். வானூர் தொகுதி ரவுத்தன்குப்பம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் சக்கராபரணி தலைமையில் எம்ஜிஆரின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் அதிமுக தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி நினைவு தினத்தை அனுசரித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரவுத்தன்குப்பம் பகுதியில் ஒன்றிய கவுன்சிலர் பிரகாஷ் மற்றும் அதிமுக பிரமுகர் சதீஷ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கராபாணி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், வாட்டர் பாட்டில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சதீஷ், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் வீரப்பன், கார்த்திகேயன், பிரகாஷ், கிருஷ்ணராஜ், அம்மா பாசறை மாவட்ட துணை செயலாளர் வினோத்குமார், மஞ்சினி, மகாதேவன், பிரகாஷ், அன்பு, மணிபாரதி மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் நேற்று தொடங்கியது. வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் நேற்று தொடங்கியது. விழாவில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ரமணா வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் துணை முதல்வர் சேவியர் அந்தோணி தலைமையேற்றார். பொறுப்பாசிரியர் வில்சன் வாழ்த்துரை வழங்கினார். நாட்டு நலப்பணி புதுச்சேரி மாநில திட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சதீஷ்குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக ஆங்கில விரிவுரையாளர் ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். அலுவலக கண்காணிப்பாளர் செல்வி மற்றும் திட்ட ஆய்வாளர் பழனிவேல் ஆகியோர் நோக்க உரையாற்றினர். திட்ட அலுவலர் அருள் நன்றியுரை கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். எஸ்பிஐ கார்ட்ஸ் மற்றும் ரவுண்ட் டேபிள் இந்தியா இணைந்து ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் விழா பாகூரில் இன்று நடைபெற்றது. விழாவில் எஸ்பிஐ கார்டு சிஎஸ்ஆர் குழுவிலிருந்து புனித் போத்தரா மற்றும் அதன் உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், ரவுண்ட் டேபிள் இந்தியா தேசிய திட்டங்கள் குழுவிலிருந்து சந்தோஷ் ராஜ் மற்றும் பர்வேஸ் ஜெயின், ஏரியா 2 செயலாளர் திலீப், புதுவை ரவுண்ட் டேபிள் 70 சேர்மன் சதீஷ், 104 சேர்மன் விக்னேஷ், 167 சேர்மன் பாலாஜி மற்றும் 3 டேபிள் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். விழாவில் எஸ்பிஐ கார்ட்ஸ் நிதி மூலமாக 4500 குடும்பங்களுக்கு 60 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் வழங்கப்பட்டன. மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் 37வது நினைவு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் மேற்கு மாநில அமமுக செயலாளர் சேகர் தலைமையில் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. புதுவை அமமுக மேற்கு மாநிலம் சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 37வது நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் வில்லியனூர் பகுதியில் உள்ள அமமுக தலைமை கழக அலுவலகத்தில் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதேபோல் கதிர்காமம் தொகுதி அமமுக சார்பில் அவைத்தலைவர் ரகுபதி ஏற்பாட்டில் எம்ஜிஆரின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் இணை செயலாளர் காமாட்சி, அம்மா பேரவை காண்டீபன், துணை செயலாளர்கள் கலைவாணி, விஜயகுமாரி, அணி செயலாளர்கள் ஜான்சன், சிவகுமார், ஓட்டுநர் அணி தண்டபாணி, தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமரவேல், கண்ணன் என்கிற ராமச்சந்திரன், கண்ணதாசன், நிர்வாகிகள் அப்பர்சாமி, கண்ணன், அண்ணாமலை, சிற்றரசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சபாநாயகர் மீது சுயேட்சை எம்எல்ஏக்கள் கொண்டு வரும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை திமுக ஆதரிக்காது, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேட்டி.
உயர்த்தப்பட்ட பஸ் கட்டணம் அமலுக்கு வந்தது. 3 ரூபாய் முதல் 10 ரூபாய் வரை கட்டணம் உயர்வு. பெரியார் எம்ஜிஆர் நினைவு தினம். சிலைகளுக்கு முதல்வர், அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.